Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்ற கட்டுரை பகுதியை பார்க்கலாம். முன்னுரை. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம் என்கிறார் கவி ஞாயிறு தாராபாரதி. வாழும் வகை தெரிந்துவிட்டால் வாழ்க்கை இனிக்கும், கைத்தொழில் வாழ கை கொடுக்கும். அன்பு மாணவ செல்வங்களே, அதாவது கைத்தொழில் எவ்வளவு நமக்கு முக்கியம் என்பதைத்தான் இந்த கட்டுரை வெளிப்படுத்துகிறது. முன்னுரை இவ்வாறு எழுதிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணிலா தொழில்கள், அதாவது எண்ணிலடங்காத தொழில்கள் இந்த உலகத்தில் இருக்குது. பிழைப்பதற்கு பல வழிகள் இருக்குது. அதை தான் இந்த பகுதி குறிப்பிடுகிறது. பாருங்கள், எண்ணிலா தொழில்கள் என்று தலைப்பிட்டு அதில் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்பாண்டங்கள் செய்தல், எண்ணெய் எடுத்தல், நெசவு தொழில், பாய் பின்னுதல், கூடை முடைதல், ஆடு மாடு கோழி வளர்த்தல் போன்ற பல கைத்தொழில்கள் செய்யலாம். காட்டுப்பகுதியில் உள்ளவர்கள் தேன் எடுத்தல், மரச்சாமான்கள் செய்தல் போன்ற தொழில்கள் செய்யலாம். பூவேலை, தையல், வண்ணப்பூச்சு போன்றவை பெண்களுக்கு ஏற்ற கைத்தொழில்கள் ஆகும். அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓய்விலும் வருமானம். ஓய்வு என்பது தன் வேலையை மாற்றி செய்வதே. ஆம், வேளாண்மையே நம் நாட்டின் முக்கிய தொழில். 3 முதல் 6 மாதங்கள் சோம்பி கிடக்காமல் குடிசை தொழில்கள் செய்து வருவாய் ஈட்டலாம். சிறுதானிய உணவு வகைகள், தின்பண்டங்கள், அப்பளம் தயாரித்தல் போன்றவை கிராம பகுதிகளுக்கான சிறு தொழில்கள். அடுத்த தலைப்பு பாருங்க, தன்கையே தனக்கு உதவி. நம்மிடம் கைத்தொழில் இருந்தால் நாம் யாரையும் இந்த உலகத்தில் நம்பி இருக்க வேண்டாம். அதை தான் இங்கு இந்த தலைப்பு உணர்த்துகிறது. அதாவது கடவுளை நம்பலாம், அடுத்து நம்மை நம்பலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்குத்தான் அப்பா அம்மா நமக்கு சம்பாதித்து கொடுப்பார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு வயதான பிறகு அவர்களையும் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே நாம் கண்டிப்பாக கைத்தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, தன் கையே தனக்குதவி. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே சரியாமோ என்றார் நாமக்கல் கவிஞர். இவ்வாறு நாமக்கல் கவிஞர் தன்னுடைய பாடல் குறிப்பிட்டுள்ளார். பாருங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே சரியாமோ. எந்த தொழிலும் தெரியாமல் இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம் என்றால் நாம் மற்றவரை நம்பிதான் இருக்க வேண்டும். அது நமக்கு ஒரு சிரமமான சூழலை ஏற்படுத்தும். பாருங்க, இவ்வாறு பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். அழகாக இவ்வாறு எழுதி பின் எவ்வாறு எழுத வேண்டும் என்றால் பாருங்க, இயந்திரத்தின் உதவியின்றி தொழில் வளம் பெருக்கும் எளிய வழியே கைத்தொழில்கள். எப்பருவத்தினரும் ஓய்வு நேர தொழிலாய் செய்து வருமானம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடிவுரை. முடிவுரை பாருங்க, மாணவ பருவத்திலேயே கைத்தொழிலை கற்றுக்கொண்டால் நம்பிக்கை வளரும். நம் தேவையை நாமே நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அயலார் கையை எதிர்நோக்குவது அவச்செயலே என்றார் காந்தியடிகள். பாருங்க, காந்தியடிகள் அழகாக சொல்லியிருக்காங்க.
அயலார் கையை எதிர்நோக்குவது அவச்செயலே என்றார் காந்தியடிகள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் படிப்பது, அதாவது பள்ளி பருவத்தை முடிப்பதற்கு வரைக்கும் வீட்டில் வந்து சிறு சிறு வேலைகளை அம்மா செய்ய அப்பா செய்யும் பொழுது அவர்களுக்கு உதவியாக இருக்கலாம். அதன் பின்பு கல்லூரி படிப்பு அதெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிச்சே ஆக வேண்டும். அதைத்தான் இந்த கட்டுரை வந்து நமக்கு விளக்குகிறது. அப்போ சிறு வயதிலிருந்தே அம்மா அப்பாவுக்கு உதவியாக வீட்டில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சிறு சிறு வேலைகளை கற்றுக்கொள்வோம். அவ்வாறு கற்றுக்கொள்வதால் பின்னாடி நமக்கு அதை முழுமையாக செய்வதற்கு உதவி செய்யும். அன்பு மாணவ மாணவிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.